வணக்கம். இன்னைக்கு நம்ம Aswaz History சேனலில் 10ஆம் வகுப்புக்கான 100 முக்கிய வினாக்களில் மூன்றாவது பகுதி 10 கொஸ்டின் பார்க்க போகிறோம். 21 to 30. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்பர் 1, எப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் பட்டய சாசனம் கையெழுத்தானது அப்படின்னா ஜனவரி 1, 1942. 22வது கொஸ்டின் பாருங்க. வங்க பிரிவினை எந்த ஆண்டில் கையெழுத்தானது? 1905 அக்டோபர் 16. 23வது கொஸ்டின் பாருங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் எந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அனுமதி அளித்தது? அப்படின்னா கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில். 24வது கொஸ்டின் பாருங்க. ஈவேரா பெரியார் சேலத்தில் நடத்திய இந்திய எதிர்ப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு கைதாகி சிறையிலேயே மாண்டவர்கள் தாளமுத்து நடராஜன். தாளமுத்து நடராஜனும். இதுல 3 கேள்வி இருக்கு. சேலத்துல இந்திய எதிர்ப்பு மாநாடு நடத்தினவர் யாருன்னா பெரியாரு. இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்க நடந்துச்சுன்னா சேலம். இப்படி 3 கொஸ்டின் பார்த்துக்கலாம். 25வது கொஸ்டின் பாருங்க. அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய நீதி கட்சியால் நிறுவப்பட்டது எது அப்படின்னா பணியாளர் தேர்வாணையம். 26வது கொஸ்டின் பாருங்க. பீகாரின் துயரம் என அழைக்கப்படுவது எது? கோசி. கோசி. இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் அமைக்கப்பட்ட மாநிலம் எது அப்படின்னா மகாராஷ்டிரம். 1969 மும்பைக்கு அருகில் உள்ள தாராபூர்ல அமைக்கப்பட்டது இது. 28வது கொஸ்டின் பாருங்க. எந்த பிரிவின் கீழ் நிதிநிலை அறிக்கை நிதிநிலை அவசர நிலையை அறிவிக்க முடியும் அப்படின்னா சட்டப்பிரிவு 360, 352 தேசிய அவசர நிலை, 356 மாநில அவசர நிலை, 360 நிதிநிலை அவசர நிலை. 29வது கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றுள் எது அணிசேரா இயக்கத்தில் நிறுவனர் உறுப்பினர் இல்லாத நாடு? அணிசேரா விட்டு போயிருக்கு, அதுல பாகிஸ்தான். 30வது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் உணவு தானிய உற்பத்தியில் தன்னிறைவு அடைய வழிவகுத்தது பசுமை புரட்சி.
பசுமை புரட்சி. அடுத்த வினாக்கள் 31 40 அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எல்லாரும் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.